டிஜிட்டல் உலகில் இருக்கும் நமக்கு virus என்றாலே பயம்தான். காரணம், virus கணினி, லேப்டாப், மொபைல் என எதுவாக இருந்தாலும் அதனுடைய சாப்ட்வேர்களை பாழாக்கக்கூடியவை என்பதால் தான் இந்த பயம். ஆனால் முதல் computer virus எப்போது உருவானது தெரியுமா? அதுவும் எந்த நோக்கத்திற்காக உருவானது தெரியுமா? உலகின் முதல் computer virus ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் உருவானது. இதனுடைய பெயர் பிரெயின். இது ஒரு சாப்ட்வேரை பாழாக்கும் virus அல்ல, கணினியை பயன்படுத்துபவருக்கு எச்சரிக்கை தரும் virus, அவ்வளவுதான். இதை பாகிஸ்தானை சேர்ந்த இரு சகோதரர்கள் அம்ஜத், பசித் பாரூக் ஆல்வி ஆகியோர் உருவாக்கினார்கள். இந்த வைரஸை அவர்கள் உருவாக்க காரணம், அவர்கள் ஒரு மெடிக்கல் சாஃப்ட்வேர் கம்பெனியை நடத்தினார்கள். அந்த சாஃப்ட்வேரை பலரும் சட்டவிரோதமாக நகலெடுத்து பயன்படுத்துவதை அறிந்தார்கள். இதனால் அந்த வைரஸை ஒரு எச்சரிக்கை வைரஸாக உருவாக்கினார்கள். ஆனால் அது எந்த கம்ப்யூட்டரையும் பாழ்படுத்தவில்லை. அந்த virus குறிப்பிட்ட சாஃப்ட்வேர் தங்களுக்கு உரிமையானது, அதனால் தேவையெனில் தங்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற தகவலை மட்டுமே பரிமாறத் தொடங்கியது. அப்போது எம்எஸ் டாஸ் ஓஎஸ்ஸில் அனைத்து கணினிகளும் இயங்கி வந்த காலம். அதன் பிறகே ட்ரோஜான், வாம், ராம்சம்வேர் போன்ற நூற்றுக்கணக்கான வைரஸ்கள் இன்றைய நவீன கணினிகளில் உள்ள சாஃப்ட்வேர்களை பாழாக்கும் வகையில் உருவாக்கப்பட்டு வருகின்றன.